ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ஒரு வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஒரு ரூபா கூட முதல் போடவே தேவையில்லைங்க. நம்ம வந்து நம்ம வீடோ இல்லை நம்ம ஊரில் அந்த செடி வந்து நிறைய வளர்ந்து போய் கிடக்கும். அதை யாருமே உடைக்க மாட்டாங்க. ஏன்னா அதில் வந்து பாம்புலாம் கிடக்கும், பறவைங்கள்லாம் வந்து கூடு கட்டி கிடக்கும். அதனால் அது உள்ளே போய் யாரும் உடைக்க மாட்டாங்க, படர்ந்து போய் கிடக்கும். அதில் வந்து ஒரு பலனும் கிடையாது. அது எதுக்கு பயன்படுதுன்னா, பூக்கடையில் தான் பயன்படும். பூக்கடையில் பயன்படுதுன்னா நீங்களே புரிஞ்சிருப்பீங்க. மாலை கட்டுறதுக்கு கொண்டு அந்த இலையை வந்து அதில் வச்சு கட்டுவாங்க. பூ கடைக்காரங்களுக்கு மட்டும்தான் இது வந்து நிறைய யூஸு. முன்னாடிலாம் வந்து பூ கடைக்காரங்களை வந்து உடச்சிக்கிட்டு போவாங்க. எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது இது, காடு மாரி கிடக்கும். அவங்க தான் வந்து இதை எடுத்துகிட்டு போவாங்க. இப்போ வந்து அவங்களாம் எடுக்கிறது கிடையாது. இதை வந்து அவங்கெல்லாம் வெளியில் போய் வந்து எல்லாம் உடைக்கிறது இல்லையா. இதை வந்து ஒரு ஆளுங்க வந்து காசுக்கு வந்து விற்றுட்டு போவாங்களாம். ஒரு கட்டு வந்து 30 ரூபாய்க்கு விற்பாங்களாம் அப்படின்னு ஒரு பூக்கடைக்காரர் சொன்னார். இன்றைக்கி அந்த தலையை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு கட்டு 30 ரூபானா 10 கட்டு என்னாச்சுங்க, 300 ரூபா ஆச்சு. நீங்கள் வந்து எல்லா பூக்கடையும் மார்க்கெட்டு உள்ள இருக்கிற எல்லா கடை சின்ன சின்ன கடைங்கள்லாம் போயிட்டு ஃபஸ்ட்டு விசாரிச்சுக்கிங்க. நான் வந்து இந்த தலை வந்து நாங்கள் உடச்சிக்கிட்டு வந்து தரோம், எடுத்துக்கிறீங்களான்னு கேளுங்க. வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. அவங்களுக்கு அது ரொம்ப தேவை. அவங்க வந்து அவங்க பிஸ்னஸை விட்டுட்டு வெளியில் போக மாட்டாங்க. 30 ரூபா காசு கொடுத்து வாங்கிக்குவாங்க. நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு 100 கட்டு வீங்க. அதுக்கு வந்து ஒரு ஆட்டோவோ இல்லை ஒரு ஸ்கூட்டியோ ஏதோ ஒன்று நீங்கள் வந்து வச்சுக்கணும். ஏன்னா ஏற்றிக்கிட்டு போய் அந்த கடைங்களில் வந்து நம்ம வந்து சேல்ஸ் பண்ணுறதுக்கு. இப்போ வாங்க, அது என்ன இலைன்னு பார்க்குறோம். நெய்வேலி காட்டாமணுக்குன்னுவாங்க, அது பேர். அந்த இலையை தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை வந்து இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா, Kai neriya panam என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கிங்க, ஆலில் வச்சிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்கள் ஃப்ரெண்டுங்களாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இதுதாங்க அந்த செடி. இது மரம் கிடையாது, செடி. ஒரு மாரி குச்சி குச்சியாக நீட்டாக நல்லா உயரமாக வளர்ந்து வரும். அதனால வந்து இதை வந்து யாருமே உடைக்க மாட்டாங்க. இதில் ஒரு பலனும் கிடையாது. ஏன்னா அந்த பூக்கடைங்களுக்கு மட்டும்தான் இது தேவைப்படும். அவங்க தான் வந்து இதை வந்து உடச்சிக்கிட்டு போவாங்க. இப்போ வந்து அவங்களும் உடைக்கிறதில்ல.
கடையெல்லாம் வந்து விட்டுட்டு வந்து உடைக்கிறது கிடையாது. இது வந்து இதுக்குன்னு ஒரு ஆளுங்கள்லாம் வந்து உடச்சி எடுத்துக்கிட்டு போய் ஒரு கட்டு வந்து 30 ரூபாய்க்கு கொடுக்குறாங்களாம். அதை வாங்கிக்கிறாங்க. ஒரு கடைக்கு வந்து 5 கட்டு 10 கட்டுன்னு வாங்குவாங்க. உங்கள் ஊரில் வந்து எத்தனை பூக்கடை இருக்குதோ அத்தனை பூக்கடையிலையும் வந்து போயிட்டு நீங்கள் ஒரு நாள் கேளுங்க. கேட்டதுக்கப்புறம் வந்து அவங்க எடுத்துகிட்டு வர சொன்னாங்கன்னா ஒரு கட்டு வந்து என்ன ரேட்டுக்கு வாங்குறீங்கன்னு கேட்டுக்குங்க. அவங்க ரேட்டு சொல்லுவாங்க. அதுலேருந்து ஒரு 5 ரூபா 10 ரூபா நீங்கள் கம்மியாக கொடுங்க. இது வந்து நான் வந்து கொஞ்சம் உடச்சிக்கிட்டு வந்து காமிக்கிறேன். இப்படி தான் இருக்கும் அந்த இலை. மாலையில் வந்து இதை வச்சு கட்டுவாங்க. மாலையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இலையை வந்து நீங்கள் பார்த்துருக்கலாம். இதுதாங்க அந்த இலை. நல்ல லாபம் இருக்குதுங்க. நம்ம சேனலை வந்து நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு முதல் இல்லாமல் நிறைய பிஸ்னஸ்லாம் இருக்குது. ஒரு ஒரு வீடியோவாக போட்டுக்கிட்டே இருப்பேன். நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியது தான். நல்லா லாபம் இருக்குது. நம்ம சேனல் வந்து இப்போ தான் நான் தொடங்கியிருக்கிறேன். அதனால் வந்து ஒரு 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 வீடியோ போடுறேன், பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி கொடுங்க. ஏன்னா அவங்களும் வந்து சில பேர் வந்து வேலை இல்லாமல் வீட்டில் இருப்பாங்க. அவங்களாம் எடுத்து செய்யட்டும். நல்ல லாபம் இருக்குதுங்க. ஒரு நாளைக்கு குறைஞ்சது 5000 ரூபாய்க்கிட்ட சம்பாதிக்கலாம். நல்ல லாபம் இருக்குதுங்க.